அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிக நேரம் நின்று கொண்டு வேலை செய்பவர்களுக்கான ஒரு எளிமையான யோகா பயிற்சி தான் பார்க்க போகிறோம். இதில் ரெண்டு விதமான பயிற்சி. ஒன்று சின்ன சின்ன வார்மப் பயிற்சி மாதிரி இருக்கும். இன்னொன்று அதுக்கு ஒரு ஆசனம் கூட நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக நின்றுட்டு வேலை செய்கிறவங்களுக்கு இந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அதாவது இதயத்திலேருந்து ரத்த ஓட்டம் வந்து கீழ் நோக்கி போகும், திரும்ப கீழேருந்து இந்த ரத்த ஓட்டம் மேலே வர்றது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நின்றுட்டு வேலை செய்கிறவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரலாம். கால் முட்டி வலி, அப்புறம் பாத வலி, கணுக்கால் வலி, குதிங்கால் வலி, அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வெரிகோஸு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து அவங்க சந்திக்கலாம். ஸோ இந்த பிரச்சனையிலேருந்து நம்மளை வந்து ஸோ இதுக்கு முன்னாடியே வந்து தடுக்கிறதுக்கும், இல்லை ஏற்கனவே எனக்கு நிறைய பிரச்சனைகள் நான் நின்றுட்டு வேலை செஞ்சதுனால எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த பயிற்சி வந்து கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த பயிற்சியை நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் வந்து கண்டிப்பாக செய்யணும். நீங்கள் வேலைக்கு போகும்போதும் இந்த பயிற்சியை செய்யலாம், வேலை முடிச்சுட்டு வந்தும் இந்த பயிற்சிகளை வந்து நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ஸோ இந்த பயிற்சி இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ முதல்ல இந்த மாதிரி காலை நீட்டி உட்காந்துக்கோங்க. காலை நீட்டி உட்காந்துட்டு உங்களோட ரெண்டு கைகளையும் இந்த மாதிரி பின்னாடி தோள்பட்டை அளவு இடைவெளியில் சும்மா சாதாரணமாக வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டு ரொம்ப நேராக உட்காரணும் அப்படின்னு கிடையாது. ரொம்ப நேராக ஸ்ட்ரைட்டாக உட்காந்திங்க அப்படின்னா ஸோ எல்லாராலையும் ரொம்ப நேரம் அப்படி உட்கார முடியாது. அதனால தான் கையை உங்களுக்கு பின்னாடி ஒரு சப்போர்ட்டுக்கு வச்சுட்டு சும்மா சாதாரணமாக உட்காந்துக்கணும். ரொம்ப குனிஞ்ச மாதிரி உட்காரக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நேராக உட்காந்துக்கோங்க. ஸோ உட்காந்துட்டு முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய காலோட விரல்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். ஸோ இந்த ரெண்டு காலில் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த விரல்களை அப்படியே நீங்கள் என்ன பண்ணணும், மடக்கணும், ஸ்ட்ரைட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணணும். முன்னாடி பின்னாடி கால் விரலை மட்டும் இந்த மாதிரி மடக்கணும். ஸோ ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒன்று போல் எல்லாருக்கும் வந்து வராது. ஸோ இப்படி விரல்கள்லாம் ஒரு மாதிரி இழுத்துட்டு போகும் சிலவங்களுக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்கள், தொடர்ச்சியாக பயிற்சி செஞ்சுட்டே வாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இது கொஞ்சம் வர ஆரம்பிக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு சாதாரண சின்ன பயிற்சி மாதிரி தான் தெரியும். பட் இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு மூளை வரைக்கும் தொடர்புடைய ஒரு நல்ல ஒரு பயிற்சி. இப்படி ரெண்டு கால்லையும் எனக்கு வந்து இந்த மாதிரி செய்ய முடியலை அப்படிங்கிறவங்க ஒரு ஒரு காலாக நீங்கள் தனித்தனியாக செய்யுங்க. ஸோ ஒரு காலில் ஒரு 10 டைம்ஸ், ஸோ அதுக்கப்புறம் அடுத்த காலில் ஒரு 10 டைம்ஸ், இந்த மாதிரி நீங்கள் செய்யணும். ஓகே, ஸோ முடித்ததுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஓகே, அதுக்கப்புறம் ஆங்கிள் ஜாயிண்ட், இந்த கணுக்காலுக்கு நம்ம பயிற்சி கொடுக்கணும். இப்போ என்ன செய்யணும்னா இந்த ரெண்டு பாதத்தையும் நல்லா முன்னாடி தள்ளணும். அதே மாதிரி திரும்ப பின்னாடி இந்த மாதிரி கொண்டு வரணும். ஸோ ஒன்று போல் இந்த மாதிரி செய்யணும்.
இந்த பாதத்தை நீங்கள் முன்னாடி தள்ளும்போது உங்களுடைய இந்த கால் பெருவிரல் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நீங்கள் இப்படி தள்ளணும். சிலவங்களுக்கு முதல்ல பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பெருவிரலாக சேர்த்து தள்ளும்போது கால் ஒரு மாதிரி இழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பயிற்சி பண்ணுங்கள். அப்புறம் நாள் ஆக ஆக வந்து அது சரியாயிரும். ஸோ இதில் ஒரு 10 தடவை இந்த மாதிரி முன்னாடி பின்னாடி என்ன செய்யணும், பாதத்துக்கு மட்டும் பயிற்சி கொடுக்கணும். இதுலேயும் அதே மாதிரி தான். நீங்கள் ரெண்டு பாதத்தையும் என்னால் சேர்த்து செய்ய முடியல அப்படிங்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஒரு காலுக்கு மட்டும் பயிற்சி கொடுக்கணும். ஸோ இந்த காலில் 10 தடவை, அந்த காலில் ஒரு 10 தடவை. ஸோ முடித்ததுக்கப்புறம் நல்லா மூச்சு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ எப்படி இந்த கணுக்கால் ஜாயிண்ட்டுக்கு நீங்கள் வந்து ரெண்டு பாதத்தையும் இப்படி ஒன்று போல் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் செஞ்சீங்களோ அதே மாதிரி இப்போது ஒரு பாதம் வந்து நல்லா முன்னாடி ஸ்ட்ரெச் பண்ணணும், இன்னொரு காலை அப்படியே பின்னாடி. ஸோ இந்த மாதிரி ஒரே டைமில் இதை வந்து செய்யணும். ஒரு பாதம் முன்னாடி, ஒரு பாதம் பின்னாடி. ஸோ இந்த மாதிரி செய்யணும். இதுவும் ஆரம்பத்தில் சிலவங்களுக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா வந்துடும். ஸோ இதில் கால்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல பயிற்சி. ஸோ பயிற்சிகள் பார்த்திங்கன்னா ரொம்ப சாதாரணமாக தான் தெரியும், ஆனால் இதோட பலன்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். நீங்கள் இந்த பயிற்சிகள்லாம் தொடர்ச்சியாக செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் காலை சேர்த்து வச்சுக்கோங்க, இல்லை காலுக்கு ஷோல்டர் அளவு இடைவெளி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த மாதிரி வச்சுட்டு பாதத்தை அப்படியே கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணுங்கள். ஸோ மெதுவாக என்ன பண்ணோம், இதில் அப்படியே ஒரு 10 டைம்ஸ் வந்து நீங்கள் கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே anti clock wise reverse. Okay, so நல்லா ரொட்டேட் பண்ணதுக்கப்புறம் மூச்சு. ஓகே, ஸோ பாதத்துக்கு இந்த பயிற்சி முடித்ததுக்கப்புறம் அடுத்து நீ ஜாயிண்ட். இந்த நீ ஜாயிண்ட்டுக்கு பண்ணும்போது ஒரு சப்போர்ட்டுக்காக நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த மாதிரி கையை வச்சே பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ரைட் லெக், அப்புறம் லெஃப்ட் லெக். ஸோ இதுலேயும் நீங்கள் ஒரு 10 டைம்ஸ் வந்து இந்த மாதிரி பண்ணணும். நீங்கள் ஒரு காலை இந்த மாதிரி மடக்கும்போது இன்னொரு கால் நீட்டி வச்சுருப்பீங்க இல்லையா, இதை வந்து இப்படி சாய்க்கக்கூடாது, இது நேராக தான் இருக்கணும். ஸோ அதில் வந்து நமக்கு கவனம் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நீ ஜாயிண்ட்டுக்கும் ஒரு 10 டைம்ஸ் பண்ணுங்கள். நீ ஜாயிண்ட்டுக்கு பண்ணுறவங்க ரொம்ப போட்டு ரொம்ப மடக்கக்கூடாது. சிலவங்களுக்கு முட்டி வலிலாம் இருக்கிறவங்க இந்த அளவுக்கு நீங்கள் மடக்குனாலே போதும். நீங்கள் ஃபுல்லாக போட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணலாம் வேண்டாம். ஓகே, ஸோ நல்லா மூச்சு இழுத்து விடுங்க.
அதுக்கப்புறமா பட்டர்ஃப்ளை. இந்த மாதிரி காலை மடக்கி வச்சுக்கோங்க. மடக்கி வச்சுட்டு ரெண்டு பாதத்தையும் இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. உங்களுடைய கால் பெருவிரல் ரெண்டும் ஸோ ஒன்று போல் இருக்கணும். எவ்வளோ தூரம் உள்ளே தள்ளி வைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் உள்ளே தள்ளி வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு ரொம்ப பண்ண முடியலை, உள்ளெல்லாம் தள்ளி வைக்க முடியாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் காலை மட்டும் சேர்த்து இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி வருமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு பாதத்தையும் நீங்கள் சேர்த்து பிடிச்சிக்கணும். இந்த ரெண்டு பாதத்தையும் நீங்கள் நல்லா சேர்த்து பிடிச்சிக்கோங்க. ஸோ இதில் வந்து உங்களுடைய முதுகை வந்து நேராக வச்சுக்கோங்க. ரொம்ப குனிஞ்சு உட்காரக்கூடாது. முதுகை நல்லா நேராக வச்சுக்கோங்க. நேராக வச்சுட்டு இதில் நீங்கள் இந்த பட்டர்ஃப்ளை பண்ணணும். ஸோ இது வந்து நீங்கள் ஒரு 30 தடவை கூட நல்லா என்ன செய்யலாம், இந்த பட்டர்ஃப்ளை பண்ணணும். பாதத்தை நல்லா பிடிச்சிக்கோங்க. முதுகு அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரைட் பண்ண முடியும். ஸோ பட்டர்ஃப்ளை இந்த மாதிரி நல்லா பண்ணணும். Okay, relax. So அடுத்த பயிற்சி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ பார்த்தது இந்த காலோட ஒரு எல்லா ஜாயிண்ட்டுக்கும் நம்ம பயிற்சி கொடுத்துருக்கோம். கால் விரலோட ஜாயிண்ட்டு, அப்புறம் கணுக்கால், அப்புறம் நீ ஜாயிண்ட்டு, அப்புறம் ஹிப் ஜாயிண்ட்டு, இந்த மாதிரி கால்களுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு அடிப்படையான பயிற்சிகள் கொடுத்துருக்கோம். இதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து விபரீத கரணி அப்படின்னு ஒரு ஆசனம். ஸோ இந்த ஆசனம் உங்களுக்கு என்ன பண்ணால் உங்களோட பிளட் சர்க்குலேஷனை வந்து நல்லா வச்சுருக்கும். உங்களுக்கு லோயர் பாடியில் தான் வந்து பிளட்டு அதிகமாக இருக்கும். அது அப்பர் பாடியில் நம்ம வந்து பண்ணுறதுக்கு இந்த ஆசனம் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்மளோட இதயத்தோட வேலையை வந்து உங்களுக்கு குறைக்கும். ஸோ உங்களோட பிளட் சர்க்குலேஷனை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஸோ ஹார்ட் வந்து ரொம்ப கஷ்டப்படும். ஸோ அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இந்த ஆசனம் ரொம்ப நல்லாவே இருக்கும். முதல்ல இந்த மாதிரி படுத்துக்கோங்க. ஸோ படுத்துட்டு நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளோட உடம்பை மேலே தூக்கி நிப்பாட்ட போகிறோம். அப்போ என்ன பண்ணோம், இந்த மாதிரி காலை சேர்த்து வச்சுக்கோங்க, கையை பக்கத்தில் வச்சுக்கோங்க. காலை என்ன பண்ணோம், நல்லா மேலே காலை ரைஸ் பண்ணணும். உங்களோட அப்பர் பாடியை அப்படியே தூக்கணும். இடுப்பில் கை வச்சு இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். எஸ், விபரீத கரணி. ஸோ ரொம்ப வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு இது ஆரம்பத்தில் செய்ய முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். இது நீங்கள் ஒருத்தரோட ஹெல்ப்போடு பண்ணுங்கள். இல்லை பண்ண முடியலை அப்படிங்கிறவங்க இதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செய்ய வேண்டாம். ஸோ இதில் நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு 10 வினாடி அப்படியே வச்சுருக்கணும். இதில் நார்மல் ப்ரீத்தில் தான் இருக்கணும். நீங்கள் மூச்சை இழுத்து விட அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண வேண்டாம். Okay, relax. So இறக்கும் போதும் கவனமாக மெதுவாக இறக்கணும். முடித்ததுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடுங்க.
இப்போ எனக்கு விபரீத கரணி வந்து பண்ண முடியலை, உடம்பெல்லாம் தூக்கி அப்படி நிப்பாட்ட முடியல, இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும்னா காலை சேர்த்து வச்சுக்கோங்க. காலை சேர்த்து வச்சுட்டு இந்த மாதிரி கையை பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், காலை மட்டும் அப்படியே என்ன பண்ணுங்கள், மெதுவாக மேலே தூக்கி இந்த மாதிரி நேராக நிப்பாட்டி வச்சுக்கோங்க. இதில் ஆரம்பத்தில் ஒரு 10 வினாடி 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். ஸோ இறக்கும்போது உங்களுக்கு முட்டியை மடக்காமல் ஸ்ட்ரைட்டாக எனக்கு இறக்குறது கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் இங்கேயே நீ பெண்ட் பண்ணிடுங்க, அப்படியே கீழே வச்சுருங்க. திரும்ப காலை நீட்டி நல்லா மூச்சு இழுத்து விடணும். இல்லை எனக்கு வந்து ரெண்டு காலையும் தூக்க முடியல கஷ்டமாக இருக்குங்கிறவங்க நீங்கள் ஒரு காலை இந்த மாதிரி தூக்கி வச்சுக்கோங்க. இதில் ஒரு 10 வினாடி, திரும்ப அடுத்த கால். ரொம்ப நேராக தூக்கணும்னு நீங்கள் முயற்சி பண்ணாதீங்க. இவ்வளோ தூரம் ஸ்ட்ரைட்டாக வரணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி வச்சுருந்தாலே போதும். ஸோ ஒரு காலை ரொம்ப நேராக வைக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதே நீங்கள் ரெண்டு காலை சேர்த்து மேலே தூக்குனீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு உங்களால் நேராக கொண்டு வர முடியும். ரிலாக்ஸ். இல்லை இதுவும் எனக்கு கஷ்டமாக இருக்குது, ரெண்டு காலும் வைக்க முடியலை அப்படிங்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சேர் ஏதாவது முன்னாடி போட்டுட்டு நீங்கள் இந்த ரெண்டு காலை என்ன பண்ணலாம், மெதுவாக அந்த மாதிரி மடக்கி வைக்கணும். அப்புறம் ஒரு ஒரு காலை என்ன செய்யணும், அந்த சேர் மேலே நீங்கள் இந்த மாதிரி வச்சிடணும். ஸோ அதில் நீங்கள் ஒரு 30 வினாடி வரைக்கும் என்ன பண்ணலாம், அந்த பொசிஷனில் அப்படியே இருக்கலாம். ஓகே, நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. ஸோ இப்போ ஒரு ரெண்டு விதமான பயிற்சிகள் பார்த்தோம். காலுக்கு வந்து நம்ம வார்ம் பயிற்சிகள் பார்த்தோம். அப்புறமா விபரீத கரணி அப்படின்னு ஒரு ஆசனா பார்த்தோம். ஏற்கனவே எனக்கு ஆசனாலாம் தெரியும், எனக்கு சர்வங்காசனாலாம் போட முடியும் அப்படிங்கிறவங்க நீங்கள் அந்த ஆசனங்களை செஞ்சு பார்க்கலாம். முடியாதவங்க அந்த விபரீத கரணி பண்ணினாலே போதும். இந்த பயிற்சிகளை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சுட்டு எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் இந்த பயிற்சியை தினமும் வந்து செஞ்சுட்டே வாங்க. நீங்கள் ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி இந்த பயிற்சிகளை செஞ்சாலே போதும், நீங்கள் நிறைய பலன்களை வந்து உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் நின்றுட்டு வேலை செய்யக்கூடிய அந்த களைப்புகள் வந்து தெரியாமல் இருக்கும். கால் வலி வந்து உங்களுக்கு குறையும். வெரிகோஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதில் வலி இருக்காது உங்களுக்கு, மேற்கொண்டு அதிகமாகாமல் இருக்கும். புதுசாக வெரிகோஸ் யாருக்கும் வராமலும் இருக்கும் இந்த பயிற்சிகள்லாம் நீங்கள் செய்கிறதுனால. ஸோ இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சு பார்த்துட்டு இதோட பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.